234 முடிவுற்றிருக்கக்கூடிய பணிகளை திறந்து வச்சு 2423 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி 67,181 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற இந்த மாபெரும் விழாவில் கலந்துக்கிட்டு உங்களையெல்லாம் சந்திக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். திருவாரூர் என்றால எல்லோருடைய மனசுலையும் திருவாரூருடைய தேரும் கலைஞர் தலைவர் கலைஞரும் தான் நினைவுக்கு வருவாங்க, தோன்றுவாங்க. தலைவர் கலைஞர் பிறந்த திருக்குவளை இன்னைக்கு நாகை மாவட்டத்தில் இருந்தாலும் ஒரு காலத்தில் எல்லாமே ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் தான். இந்த மண்ணில் பிறந்த கலைஞர் தான் தன்னுடைய அறிவால, ஆற்றலால தொட்ட துறைகள் எல்லாம் வெற்றி பெற்று தொலைநோக்கு பார்வையால நவீன தமிழ்நாட்டை தன்னோட நிர்வாகத்திறனால் உருவாக்கி இருக்கிறார். பூமி பந்தில் வாழும் தமிழர்களெல்லாம் தமிழர் தலைவர்னு போற்றக்கூடிய அளவுக்கு அவர் உயர்ந்து இன்றைக்கு எங்கும் நிறைந்து நமக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கிறார். நான் மற்ற மாவட்டத்தில் பேசும்போது மக்கள்கிட்ட உங்களில் ஒருவன் என்று சொல்வதுண்டு. திருவாரூர் மாவட்ட மக்கள் மட்டும்தான் எங்களில் ஒருவன் என்று என்னை அன்போடு அரவணைக்கிறீங்க. அதுக்கு காரணம் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். பெருமையோடு சொல்வேன், கலைஞர் ஆட்சி தான் நீட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி. பிறகு அண்ணா தான் சொல்வார், என்னுடைய தம்பிமார்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையில திறமைசாலிகள்னு சொல்லுவார். அப்படி இன்றைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய தம்பிமார் படையில தலை நிமிர்ந்து சொல்லுகின்ற திறமைசாலியா தம்பி டிஆர்பி ராஜா இருக்கிறார். நான் உயரத்தில் மட்டும் சொல்லலை, அவருடைய சிறப்பான பணிகளால் தமிழ்நாட்டோட தொழில்துறை தலை நிமிர்ந்து நிற்குது. அவரை மாதிரியே டிஆர்பி ராஜாவோட உழைப்பாலையும் சாதனையாலும் ஏராளமான தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டை நோக்கி வருது.
முதலீடுகளும் பெருகுது, வேலை வாய்ப்புகளும் பெருகுது. அனைத்து மாவட்டங்களும் தொழில் வளர்ச்சி நிறைந்த மாவட்டங்களாக வளர்ந்து வருது. நிறைவாக சொல்லணும்னா செய்தி சேனல்களோட வளர்ச்சியை டிஆர்பி ரேட்டை வச்சு குறிப்பிட்டு சொல்வாங்க. அந்த மாதிரி நம்ம திராவிட மாடல் அரசோட தொழில்துறை வளர்ச்சியை நம்ம டிஆர்பி ராஜாவினுடைய செயல்பாட்டை வச்சு கணிக்கலாம். தன்னை வெற்றிகரமாக நிரூபிச்சுட்டு இருக்கக்கூடிய தம்பி டிஆர்பி ராஜாவுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.